ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டையில் பொரியல் பண்ண போகிறோம்பா. ஏற்கனவே முட்டையில் வந்து நான் கட்லெட் செஞ்சுருக்கேன். இப்போ முட்டை பொரியல் பண்ணலாம். இது வந்து முட்டை பொரியல் தெரியாதவங்களுக்கு இதை நாங்கள் போட்டு காட்டுறோம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டோன்னா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா வெங்காயம் இதிலே போட்டுக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா வன வ வதங்கின பிறகு நம்ம எக்கு வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கின வாட்டி நம்ம ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். பாருங்கள், நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எக்கு வந்து இதிலே ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி கிண்டிடலாம். பாருங்கள், எல்லா எக்கும் வந்து நம்ம உடச்சி ஊற்றிட்டோம். இப்போ இதை கொஞ்சம் லைட்டாக அப்படியே கிளறி விடலாம். கிளறிட்டு இதில் கொஞ்சோண்டு நம்ம வந்து சால்ட்டு போட்டுடலாம், தூள் உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். பாருங்கள் பாருங்கள் கொஞ்சோண்டு வந்து நம்ம வந்து பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் பெப்பர் கொஞ்சம் போட்டு நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டு நான் தூவி விட்றேன். இந்த மாதிரி நீங்களும் பார்த்து செய்யுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.